அன்புக்குரியவர்களே, iraivendal 100 என்னும் தொடரில் இன்று விவிலிய மன்றாட்டுக்கள். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய ஜெப வாழ்வில் 4 விதமான மன்றாட்டுக்களை ஜெபிக்க வேண்டும். திருவழிபாட்டு மன்றாட்டுக்கள், மரபு மன்றாட்டுக்கள், விவிலிய மன்றாட்டுக்கள், சொந்த மன்றாட்டுக்கள். இதில் விவிலிய மன்றாட்டுக்கள் என்றால் என்ன? விவிலியத்தில் ஏராளமான மன்றாட்டுகள் இருக்கின்றன. குறிப்பாக விவிலியத்தின் ஜெப நூல் என்று அழைக்கப்படுகிற திருப்பாடல்கள் 150 திருப்பாடல்கள். அவற்றில் ஒரு சில திருப்பாடல்களையாவது நாம் மனப்பாடம் செய்து தனியாகவும் குடும்பமாகவும் திரு அவை சமூகமாகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். குறிப்பாக திருப்பாடல் 23, ஆண்டவரே என்னாயர் எனக்கேதும் குறையில்லை. திருப்பாடல் 121, மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும். திருப்பாடல் 103 1 முதல் 6 முடிய உள்ள அருமையான இறைமொழிகள். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்களை எல்லாம் மறவாதே. அருமையான iraivendal. ஒவ்வொரு நாளும் காலையில் நாம் கண் விழித்ததும் ஜெபிக்க வேண்டிய ஒரு திருப்பாடல், திருப்பாடல் 103 1 முதல் 6. இந்த இறைமொழிகளை நாம் மனப்பாடம் செய்து காலை எழுந்ததும் மறவாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். அதே போலவே இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன்பாகவும் இந்த அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. விவிலியம் தூய ஆவியாரால் தூண்டப்பட்ட அருமையான இறைவேண்டல்கள் இந்த திருப்பாடல்கள். யாக்கோபு 5:13 நாம் வாசிக்கின்றோம், உங்களுள் யாரேனும் துன்புற்றால் இறைவேண்டல் செய்யட்டும், மகிழ்ச்சியாயிருந்தால் திருப்பாடல்களை இசைக்கட்டும். ஆகவே திருப்பாடல்களை நாம் பாட வேண்டும், இசைக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அவற்றில் ஒரு சில திருப்பாடல்களையாவது நாம் மனப்பாடமாக ஜெபிக்க வேண்டும். எனவே நம் வாழ்வில், நம் ஜெப வாழ்வில் நாம் விவிலிய மன்றாட்டுகளையும் இணைத்து கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.